ஒரு மனிதரை நல்ல அகீதாவிலிருந்து வழிகெடுக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன? எப்படி ஒரு மனிதனுக்கு கெட்ட அகீதா ஏற்படுது? 7 காரணங்களை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா குறிப்பிடுறாங்க. முதலாவது அறியாமை, கொள்கை அறியல, கல்வி இல்லை, இதன் காரணமாக வழிகெடுகிறார்கள் மனிதர்கள். நல்ல அகீதாவை படித்துக் கொள்ளல, கற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் கற்றுக் கொடுக்கிறது இல்லை, அதை தேடுவதும் இல்லை, அப்படியே அதை விட்டு விலகி இருக்கிறதும் அதற்கான ஆர்வம் இல்லாமல் இருக்கிறதும் அதற்கு முக்கியத்துவமே தராமல் இருக்கிறது கெட்ட அகீதா மக்களிடம் அதிகமாக பரவுவதற்கு காரணமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் அகீதா பேசாதீங்க, அதெல்லாம் வந்து கொள்கை அது இதுன்னு பேசும்போது நமக்கிடையே நிறைய பிரிவினையும் சண்டைகளும் தான் வரும், அதனால நீங்க அகீதா பேசாத விடுங்க, நமக்குள்ள ஒற்றுமையை பேசுங்க, நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறத பேசுங்க. நாம வந்து இது இந்த கொள்கை தப்பு அந்த கொள்கை தப்புன்னு சொன்னா என்ன ஆகும்? அப்போ நாம எந்த கொள்கை தப்புன்னு சொல்றோமோ அந்த கொள்கையில் இருக்கிறவன் என்ன செய்வான்? நம்மை எதிர்ப்பான். இந்த எதிர்ப்புன்னு ஒண்ணு வந்தா ஒன்று சேர முடியுமா? ஒன்று சேர முடியாது. அப்ப நாம ஒன்று சேருவதுதான் முக்கியமா இருக்கு. ஆகவே நீங்க இந்த அகீதா விஷயங்கள்லாம் பேசாதீர்கள் அப்படின்னு மக்கள்ல நிறைய பேரு அறியாமையில் இருப்பவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். இவங்கள்ட்ட இருக்கிற அறியாமையில பெரிய அறியாமை என்ன? நல்ல அகீதா ரொம்ப முக்கியம் நமக்கு எல்லாத்தை விட அப்படிங்கிறத அவங்க அறியல. அறியாமையிலே பெரிய அறியாமை, நல்ல அகீதா முக்கியங்கிறத கூட அறியவில்லை. அதனால் நல்ல அகீதாவை சொல்லும்போது, நல்ல கொள்கையை சொல்லும் பொழுது, இஸ்லாமிய அடிப்படைகளை சொல்லும் போது அவர்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அதனுடைய தாக்கம், அதனுடைய பாதிப்பு அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னா, அதெல்லாம் நம்மை பிரிவினைக்கு தள்ளுது, குழப்பங்களை ஏற்படுத்துது, முரண்பாடுகளை ஏற்படுத்துது. இது அப்படியே குறைஷிகள் ரசூலுல்லாஹ்வுடைய வருகையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌஹீதை சொன்ன ஆரம்பித்த காலத்துல ஏற்பட்ட காட்சியை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி பார்க்கிறது. ரசூலுல்லாஹ் எப்படி விமர்சனம் செய்தாங்க? இவர் எங்களை பிரிக்கிறார், எங்களுடைய குடும்பங்களை சிதைக்கிறார், எங்களுக்குள் தந்தைக்கும் பிள்ளைக்கும் பகையை ஏற்படுத்துகிறார் அப்படின்னாங்களா இல்லையா? ஏன் ரசூலுல்லாஹ் தௌஹீதை சொல்லும் போது குஃப்ர்ல இருக்கக்கூடிய, ஷிர்க்ல இருக்கக்கூடிய அந்த தந்தை மகன்ல யாரோ ஒருத்தர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டா அந்த பக்கம் அதற்கு எதிரான கொள்கைக்காரன் என்ன செய்வாரு? அதை எதிர்ப்பார். உண்மை என்னன்னா, தௌஹீதுங்கிற மிகச்சிறந்த சரியான அகீதா, ஈமானுடைய அடிப்படையில் உள்ள இந்த அகீதா போய் சேரும்போது அதை ஏற்றுக்கொண்டா அதுதான் ஒற்றுமை கொண்டு வரும். ஒற்றுமைக்கு வழி சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதுதானே தவிர, அசத்தியத்துல யார் வேணாலும் இருந்து கொள்ளுங்க, நாம அதை கொண்டே அசத்தியத்தோடு சமரசம் செய்துகிட்டு ஒற்றுமையா இருப்போங்கிறது அது ஒரு மிகப்பெரிய வழிகேடு. ஏன்னு கேட்டா அசத்தியத்தை பொத்தி பாதுகாக்கிற வேலையைத்தான் அந்த கொள்கை பண்ணுது. எந்த கொள்கை? ஒற்றுமை கோஷம்.
இது வந்து பிதத்வாதிகள்கிட்ட கூட இருக்கு, அதிகமா அவங்கள்ட்ட இருக்குது. ஏன்னு கேட்டா பிதத்வாத பிரச்சாரம் செய்யக்கூடிய வழிகேட கூட்டங்கள் இருக்காங்கல்ல, அஹ்லுல் பிதா, அஹ்லுல் ஹவா, மன இச்சைக்காரர்கள், முஸ்லிம்கள் தான் பிதத்வாதிகள். நிறைய நூதனமான பிரச்சாரங்களை முன் வச்சு பல விதத்துல வந்து சமூகத்துல இருக்கக்கூடிய அசத்தியமான கொள்கைகளை எதிர்க்க வேண்டாம், அதை வெளிப்படையா பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியத்தை பேசக்கூடிய உலமாக்களுடைய வாயை மூடக்கூடியவர்கள். இவங்க என்ன செய்யறாங்க? அசத்தியங்களை உலமாக்கள் தாக்கும்போது உடனே அவங்களுடைய வாயை மூட பார்க்கறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? நாம நமக்கிடையே ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்கு, இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். அதை விட்டுட்டு நீங்க இதெல்லாம் கொள்கை அது இதுன்னு பேசுனீங்கன்னா சண்டைகள் தான் அதிகமாகும், இது எதிரிகளுக்கு ரொம்ப வாய்ப்பா போயிடும் அப்படிங்கிறாங்க. எதிரிகளுக்கு இப்ப வாய்ப்பா இருக்கிறது என்னன்னு கேட்டா, இந்த அசத்திய கொள்கைகளா நாம் பிரிஞ்சு கிடக்கிறோம் இல்லையா, இதுதான் உண்மையில அவங்களுக்கு வாய்ப்பு. நம்மை பிரிவினையில இன்னும் அப்படியே வச்சிருந்து அவங்க நம்மை ஆதிக்கம் செய்யறதுக்கும் அவங்க இன்னும் நம்மை அழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இதுதான். உண்மையில சத்தியத்தின் மீது நாம ஒன்றுபட்டோம்னா நாம் ஒரு சமுதாயமாக இருப்பதில் உண்மையான ஒரு சமுதாயமாகிய அகீதாவின் கொள்கையில சரியான அகீதாவில் தௌஹீதுல சுன்னாவின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து ஒரு சமுதாயம் வளமான பலமான சமுதாயமா ஆகும். ஆனா அறியாமை பரவி இருக்கும்போது அந்த கல்வியை பரப்பி அறியாமை நீக்கலான்னா என்ன ஆகுது? உடனே மக்கள் எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது மிகப்பெரிய அறியாமை. ஏன்னா சத்தியம் அசத்தியமாக, அசத்தியம் சத்தியமாக இங்க நம்பப்பட வைக்கப்படுது, அது பாதுகாக்கப்படுது. மக்கள் சத்தியத்தை அசத்தியம் நம்பணும், அசத்தியத்தை சத்தியம் நம்பணும். ஆனா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னா, ஷேக் ஃபௌசான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு சொல்லை இங்க ஞாபகப்படுத்துறாங்க. இன்னமா துன்கது உரல் இஸ்லாமி உர்வத்தன் உர்வத்தன். நிச்சயமா இஸ்லாமுடைய வலிமை, பலம், இஸ்லாமுடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக துண்டிக்கப்பட்டுரும், வெட்டப்பட்டுரும். அப்படி அந்த பலம் கொஞ்சம் கொஞ்சமா துண்டிக்கப்படுது அப்படின்னா என்ன ஆகும்? பலம் முழுக்க சரிஞ்சிரும் இல்லையா? இஸ்லாமுடைய பலம்ங்கிறது இஸ்லாமிய கல்வியாலும் தௌஹீதாலும் சுன்னாவை கொண்டுதான் இஸ்லாமிய பலம். ஏன்னா இஸ்லாம்ங்கிறது அதுதானே, அல் குர்ஆன் அஸ் சுன்னா, இதுதான் இஸ்லாம். இதுல இருக்கக்கூடிய இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையில வர்றதுதான் இஸ்லாமிய பலம். நமக்கு இஸ்லாமிய பலம் எப்படி கிடைக்கும்? வலிமை குர்ஆன் சுன்னாவுடைய அந்த கல்வியால் நமக்கு அந்த பலம் கிடைக்கும். இப்ப குர்ஆன் சுன்னாவுடைய அறிவு இருக்குதுல்ல, அந்த கல்வி, அந்த கல்வி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே போனா எந்த பலம் வந்து துண்டிக்கப்படுது. எந்த பலம் துண்டிக்கப்படுது? இஸ்லாமுடைய பலம் துண்டிக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாமுடைய பலம் துண்டிக்கப்பட்டுரும். அது எப்படி நடக்கும் அப்படின்னா, இத நஷஅ ஃபில் இஸ்லாமி மல்ல யஅரிஃபுல் ஜாஹிலியா, அறியாமை ஜாஹிலியா காலத்தை பற்றிய அறிவு இல்லாத முஸ்லிம்களுடைய வளர்ச்சியினால் அது நடக்கும். முஸ்லிம்கள் அதிகரிச்சிருப்பாங்க, ஆனா அதிகரிச்சிருக்கிற முஸ்லிம்களுக்கு ஜாஹிலியானா என்னன்னே தெரியாது. ஜாஹிலியானா என்னன்னு தெரியாட்டி என்ன ஆகும்? அவங்க எதுல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப ஜஹல்ல இருக்கிறாங்க. அப்ப அவங்க எதுல, எந்த காலத்துல இருக்கிறாங்க? அப்போ ஜாஹிலியத்துல இருக்கிறாங்க. ஜாஹிலியாவை தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்னாடி நபித்துவம், இறுதி நபித்துவம், ரசூலுல்லாஹ் தான் கடைசி நபி இல்லையா? அந்த கடைசி நபியுடைய பிரச்சாரம், அவங்களுக்கு வஹி இறக்கப்பட்டு அவங்க தௌஹீதை சொல்ல ஆரம்பிக்கிற அந்த காலம் இருக்குது. அந்த காலத்திற்கு முன்னாடி இருந்த காலம் இருக்குது, அந்த காலம் ஜாஹிலியா காலம். அந்த ஜாஹிலியா காலத்தை பற்றிய அறிவு அப்படின்னா என்ன? ஷிர்க்குனா என்ன, குஃபுர்னா என்ன, ஜாஹிலியாவில் என்னென்ன நடந்துகிட்டு இருந்துச்சு, இஸ்லாம் வந்து இல்மியா வந்த பிறகு, இல்மியானா என்ன? இஸ்லாமுடைய கல்வி. அந்த காலகட்டம் நபித்துவத்தின் காலகட்டம் இல்மியா. இந்த காலம் வந்த பிறகு இல்முங்கிறது என்ன? அப்போ அல் குர்ஆன் சுன்னா, கால அல்லாஹ் கால ரசூல் கால சஹாபா. அல்லாஹ் என்ன சொன்னா, நபி என்ன சொன்னாங்க, சஹாபா அதுல இருந்து என்ன நமக்கு சொல்லியிருக்காங்க, அதுதான் நமக்கு இல்மு. அப்ப இந்த இல்முங்கிற அந்த காலகட்டம் வந்த பிறகுதான் ஜாஹிலியா அழிஞ்சிச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவுல கடைசியில தன்னுடைய பேருரை, தன்னுடைய உரையில என்ன சொன்னாங்க குத்பால? அறியாமை காலத்து எல்லா நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் கொள்கைகளையும் என்னுடைய பாதங்களுக்கு கீழே நான் புதைத்து மிதித்து அழித்து விட்டேன். அப்ப அந்த ஜாஹிலியா பற்றிய அறிவு ஒரு முஸ்லீமுக்கு இருக்கணுமா இல்லையா? அது என்னன்னு தெரிஞ்சிருக்கணுமே. இது தெரியாவிட்டா என்ன ஆகும்னா, உமர் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, இஸ்லாமுடைய வலிமை கொஞ்சம் கொஞ்சமா துண்டிக்கப்பட்டுரும். அப்ப அறியாமை தான் காரணம். ஆகவே இதான் உலமா நம்முடைய அறிஞர்கள்ல மிக முக்கியமான நம்முடைய அறிஞர் அல் இமாம் அல் முஜத்தித் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா மசாயிலுல் ஜாஹிலியா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. 128 ஜாஹிலியா கொள்கைகள், நம்பிக்கைகள், அறியாமை காலத்து மூட வழக்கங்கள், அதோ 128 பட்டியலிடுறாங்க. தமிழ்லே நம்ம வெளியிட்டிருக்கிறோம், குறிப்புகளோடு வெளியிட்டிருக்கிறோம். அறியாமை கால மூட வழக்கங்கள் அப்படிங்கிற பேர்ல குகைவாசிகளை வெளியிடப்பட்டிருக்கு. அதை எடுத்து படிச்சு பாருங்க, அப்ப தெரியும் ஜாஹிலியா காலம்னா என்னன்னு.
நம்முடைய உலமா சுன்னா பின்னர் உலமாக்கள் அந்த கிதாபுக்கு அழகான விளக்க உரைகள் எழுதியிருக்காங்க. நம்ம இன்னும் விளக்க உரை கொண்டு வரல, ஆனா அடிக்குறிப்புகள் ஒவ்வொரு ஜாகிலியா கொள்கைக்கும் ஆதாரங்கள் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் இருக்கு. எது எது ஜாகிலியா கொள்கை, பல விதமான அந்த கொள்கைகள், அந்த ஜாகிலியா கால நம்பிக்கைகளை பற்றி அறிவு இன்னைக்கு நிறைய முஸ்லீம்களுக்கு தெரியல. அதனால தான் முஸ்லீம்கள் நிறைய பேர் அந்த கொள்கைகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஜாகிலிய மூட நம்பிக்கைகள் கொள்கைகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் இஸ்லாமுடைய வலிமை துண்டிக்கப்பட்டுருச்சு. இந்த அறியாமையிலிருந்து வெளியே வரணும் அந்த மக்கள் அப்படின்னா இல்மு கொண்டு போய் சேர்க்கப்படணும் இல்லையா? அப்ப அதுல மிக முக்கியமானது நம்முடைய கொள்கையை சார்ந்த அறிவு, இஸ்லாமிய அகீதா சம்பந்தப்பட்ட அறிவு பரப்பப்படணும். மிக வலுவா சுன்னா அடிப்படையில தௌஹீதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சுன்னாவுடைய மகத்துவம் என்ன, அந்தஸ்து என்னங்கிறத எடுத்து சொல்லி ஜாஹிலிய கொள்கைகள் அத்தனைக்கும் மறுப்பளிக்கப்படணும், தெளிவுபடுத்தப்படணும், பிரிச்சு காட்டப்படணும். இது நடந்தால்தான் அந்த அறியாமை நீக்கப்பட்டு நல்ல அகீதா பரவும். எப்ப இந்த வேலை நடக்கலையோ அந்த அறியாமையை பயன்படுத்தித்தான் கெட்ட குஃப்ரான ஷிர்கான வழிகேடான சிந்தனைகள் கொள்கைகள் மக்களுக்கு மத்தியில பரவிக்கொண்டு அது அதிகரித்து கொண்டு போகும். மக்கள் வழிகேட ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வழிகட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த முதல் காரணத்தை கொண்டு ஷேக் ஃபவ்ஸான் நமக்கு விளக்குறாங்க.